பூண்டு மேலே காப்பி தூளை போட்டு பாருங்கள், செம்ம ஐடியான்னு சொல்லுவீங்க. கூடவே இந்த டிப்ஸையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த டிப்ஸ் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட நேரம் மிச்சம், வேலையும் ஈஸியாக முடியும். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் இந்த மாதிரி கைக்கு மோதிரம் போட்டிருப்போம். சில மோதிரம் ரொம்ப லூஸாக இருக்குங்க. மோதிரம் லூஸாக இருந்ததுன்னா நம்ம இதில் நூலெல்லாம் கட்டி அதை டைட் பண்ணுவோம். நம்ம நூல் எதுவும் கெட்டாமல் ரொம்ப ஈஸியாக டக்குன்னு இந்த மோதிரத்தை டைட் பண்ணுறதுக்கு ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம எங்கேயாவது வெளியில் கிளம்புறோம்னாலோ இல்லைனா நமக்கு டெம்ப்ரவரியாக நம்ம மோதிரத்தை டைட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஐடியா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களே பாருங்கள், என் மோதிரம் எந்தளவு ரொம்ப லூஸாக இருக்குன்னு. இப்போ இந்த மோதிரத்தை டைட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மோதிரத்தை டைட் பண்ணுறதுக்கு நான் rubberband எடுத்திருக்கேன். என்கிட்ட இந்த மாதிரி rubberband தான் இருக்குது. உங்ககிட்ட நம்ம தலைக்கெல்லாம் போடக்கூடிய டிஸ்கோ rubberband இருந்ததுன்னா அது எடுத்துக்கோங்க. அது அவ்வளோ சீக்கிரம் பிஞ்சு போகாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ ஒரு rubberband எடுத்துகிட்டு இந்த மாதிரி மோதிரத்தோட அந்த கம்பி பகுதிக்குள்ளே நடுவில் விட்டுக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டிருக்க மாதிரி இந்த மாதிரி மோதிரம் நடுவில் இருக்கணும். இப்போ இதே மாதிரி நான் வீடியோவில் காட்டியிருக்க மாதிரி ஒரு முடிச்சு மட்டும் போட்டு விடுங்க. இந்த முடிச்சு அவ்வளோ சீக்கிரம் கலண்டு வரவே வராது. இப்போ இந்த மோதிரத்தில் இந்த rubberband நல்லா டைட்டாக இருக்குங்க. இதே மாதிரி முடிச்சு நம்ம ஒரு 2 3ன்னு உங்களோட கையோட அந்த டைட்டுக்கு தேவையான அளவு நீங்கள் அந்த முடிச்சை போட்டு விட்டுக்கலாம். என் கைக்கு ஒரு 3 முடிச்ச அளவு இதே மாதிரி நான் போட்டு விட்டுருக்கேன். முடிச்சு போடும்போது இந்த மாதிரி உங்கள் விரலால் அந்த ரப்பர் பேண்டில் லேசாக கேப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இழுத்து விட்டிங்கன்னா அழகாக நாட்டு விழுந்துருங்க. இப்போ நான் ஒரு 3 முடிச்சு போட்டிருக்கேன். 3 முடிச்சுலேயே இந்த மோதிரம் என் கைக்கு நல்லா டைட்டாக இருந்தது. இதுக்கு மேலே டைட் பண்ண தேவையில்லைங்க. உங்கள் கைக்கு எத்தனை முடிச்சு போட்டால் கரெக்டாக இருக்கும்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ரொம்பவே சிம்பிளான ஐடியாங்க. டக்குன்னு நம்ம வெளியில் போகிறோம், மோதிரம் டைட் பண்ணணும் அப்படின்னா நம்ம இது போல் செஞ்சுக்கலாம். இந்த ஐடியா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஒரு 2 நாளாக தொடர்ந்து போட்டிருக்கேன். எந்த விதத்துலையும் இந்த rubberband பிஞ்சு கூட போகலை. ரொம்பவே சூப்பராக வேலை செய்யுது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்த டிப்புக்கு ஒரு காலியான சோப்பு கவர் எடுத்திருக்கேன். நீங்கள் எடுக்கிற சோப்பு கவர் இந்த மாதிரி அட்டை மாதிரி இருக்கணுங்க. சில நேரம் நமக்கு அது பாலித்தீன் மாதிரி நல்ல திக்கான பேப்பர் மாதிரி இருக்கும், அது தேவையில்லை. இது போல் அட்டை மாதிரி இருக்கிற சோப்பு கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் ஒட்டி இருக்கிற இந்த 2 சைடில் இருக்கிற பகுதியில் இருக்க அந்த அட்டைகளை நான் வெட்டி எடுத்துட்டேன். இப்போ இந்த சோப்பு அட்டையோட ஜாயிண்ட்டாக இருக்கிற இந்த பகுதியையும் லேசாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தோன்னா அந்த அட்டை நமக்கு இது போல் பிரிஞ்சு கிடக்கும். ஜாயிண்டாக இருக்கிற அந்த அட்டையும் நம்ம இப்போ கட் பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ நமக்கு இந்த சோப்பு கவர் இது போல் தாங்க இருக்கும்.
இந்த சோப்பு கவரை ரொம்ப சூப்பராக நம்ம இப்போ ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு A4 sheet எடுத்துருக்கிறேன். அதுக்கு பதிலாக நீங்கள் நோட்டு பேப்பர் இருந்தால் அது கூட எடுத்துக்கலாம். இந்த பேப்பரை இது மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு மறுபடியும் நான் ரெண்டாக மடிச்சிருக்கேன். மறுபடியும் இதை நான் ரெண்டாக இது போல் மடித்து எடுத்திருக்கேன். இப்போ மடித்து எடுத்த அந்த பகுதிகள்லாம் நமக்கு ஒட்டி இருக்கும். ஒட்டி இருக்கிற அந்த பகுதிகளை மட்டும் லேசாக கத்திரிக்கோல்ல கட் பண்ணி விட்டுக்கலாம். இதை கட் பண்ணி விடும்போது இந்த பேப்பர் எல்லாமே நமக்கு நோட்டு பேப்பர் மாதிரி ஆகுங்க. நம்ம வீட்டில் நோட்டுலாம் வச்சுருப்போம்ல, குட்டி நோட்டு மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். ஆனால் உள்ளே இருக்கிற பேப்பர் எல்லாம் நமக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இருக்கும். அதனால இந்த பேப்பரை நம்ம ஒட்டி எடுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் ஃபெவிகம் அப்படி இல்லைனா ஃபெவிபாண்ட் வச்சுருப்போம், அது பயன்படுத்தி ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒட்டுறதுக்கு இந்த மாதிரி அந்த சோப்பு கவரில் ஃபெவிபாண்டை ஒட்டிட்டு அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஒரு பேப்பராக பிரித்து பிரித்து அந்த கம்மில் வச்சு ஒட்டி விட்டுக்கோங்க. ஒட்டி விட்டுட்டு உங்கள் கையில் வச்சுருக்கிற அந்த பேப்பருக்குள்ளே இதை ஒட்டி விட்டுருங்க. தொடர்ந்து எல்லா பேப்பர்லேயும் இதே மாதிரி செஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ எல்லா பேப்பரும் நல்லா ஒட்டி பிடிச்சிருக்கும். நம்ம குட்டி நோட் புக் மாதிரி இருக்கும். மொத்தமாக இருக்கிற அந்த பேப்பரை அப்படியே எடுத்துட்டு அந்த சோப்பு கவரில் இருக்க கம்மில் வச்சு ஒட்டி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வெயிட்டான பொருள் வச்சிங்கன்னா அந்த அட்டையில் அந்த நோட்டு பேப்பர் எல்லாமே அழகாக ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க இந்த பொட்டு அட்டை கவரை சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்க போகிறோம். பொதுவாக நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோன்னா அந்த டைமில் இந்த கவர் நமக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க. நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் இல்லை பார்ட்டிக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டிசைன் டிசைனாக பொட்டு யூஸ் பண்ணுவோம். சில நேரம் நம்ம யூஸ் பண்ணுற பொட்டு நமக்கு டிசைன் பிடிக்கலைன்னா இன்னொரு அட்டையை நம்ம பயன்படுத்துவோம். அந்த மாதிரி சமயத்தில் நம்ம நிறைய பொட்டு அட்டையை கொண்டு போக முடியாது. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி அந்த பொட்டு அட்டையில் இருக்கிற இந்த கவரை மட்டும் தனியாக கிழிச்சு எடுத்துகிட்டு அந்த குட்டி குட்டி கவர் எல்லாத்தையும் இந்த கவருக்குள்ளே ஒட்டி விட்டுருங்க. இந்த நோட் பேட் மாதிரி இருக்கிற இந்த கவருக்குள்ளே ஒரு 5 வகையான பொட்டு பாக்கெட்டை நான் ஒட்டி வச்சுருக்கேன். இது நல்லா எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அளவுக்கு அதிகமான இடத்தையும் அடைக்காதுங்க. இதில் நான் நிறையா டிசைன் பொட்டு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம ஒரே கவரில் அழகாக வச்சு எடுத்துட்டோம். இப்போ இந்த பொட்டு அட்டையை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போகிற ஹேண்ட்பேக்கில் அப்படி இல்லைன்னா ட்ராவல் பேக்கில் வச்சு விட்டுறலாம். நம்ம வெளியூர் போகிறோம், ஃபங்க்ஷன் போகிறோம் அப்படின்னா நமக்கு எந்த வித டென்ஷனும் இல்லாமல் இதில் இருக்க எந்த பொட்டனாலும் நம்ம பயன்படுத்திக்கலாம். நம்ம வச்சுருக்க இந்த soapcover ரொம்ப அழகாக நம்மளோட ஹேண்ட்பேக்லேயே செட் ஆகும். இதை நம்ம ஹேண்ட்பேக்லேயே வச்சுக்கலாம். நம்ம ஆஃபீஸ் போகிறோம், காலேஜ் போகிறோம், எங்கே போனாலும் இதை எடுத்துகிட்டு போகலாம். தேவைப்படும் போது நம்ம நெத்தியில் எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு சூப்பரான ஆர்கனைசர்னு சொல்லுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம அடுத்த ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் பார்க்கலாங்க. அதுக்கு நான் எடுத்திருக்கிறது பூண்டு. நம்ம எல்லார் வீட்லேயும் பூண்டு இருக்கும். அந்த பூண்டை தோலோட இது மாதிரி தனித்தனி பல்லாக எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பூண்டு பக்கத்தில் நம்ம அடுத்து சேர்க்க போகிறது இது போல் காப்பி பொடிங்க. நம்ம வீட்டில் காப்பி பொடி வச்சுருப்போம். எந்த பிராண்டுனாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பூண்டு பல்ல கையில் எடுத்துகிட்டு கத்தி வச்சு லேசாக அந்த பூண்டோட நடுப்பகுதியில் கீறல் போட்டு விட்டுக்கோங்க. இப்போ இந்த பூண்டோட நடுப்பகுதியில் இந்த காப்பி பொடியை ஃபில் பண்ணி விட்டுறலாம். லேசாக காப்பி பொடி வச்சாலே போதுங்க, அந்த பூண்டோட பசையில் அழகாக அந்த காப்பி பொடி ஒட்டி பிடிச்சிக்கும். நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு 5-6 பூண்டு மேலேயும் இந்த காப்பி பொடியை இது போல் ஒட்டி விட்டுருங்க. இப்போ இந்த பூண்டு இந்த காப்பி பொடி இது ரெண்டுமே நமக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். பூண்டை நம்ம கீறல் போடும்போது அதில் இருக்கிற அந்த நெடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அது கூட காப்பி பொடியும் சேரும்போது இது ஒரு வித்தியாசமான வாசனையை கொடுக்கும். அடுத்து ஒரு பெரிய சைஸ் ஊக்கு எடுத்துகிட்டு நம்ம காப்பி பொடி தடவி வச்சுருக்கிற பூண்டில் ஒரு 2 பூண்டை இந்த ஊக்கில் மாட்டி விட்டுக்கோங்க. மீதி பூண்டை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த பூண்டு எல்லாத்தையும் நம்ம எங்கே பயன்படுத்தணும்னு சொல்கிறேன். முதல்ல தனித்தனி பல்லாக இருக்கிற பூண்டை பயன்படுத்தலாம். இந்த ஊக்கில் மாட்டியிருக்க பூண்டை நான் பின்னாடி எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேங்க. இது ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ இதில் இருக்கிற ஒரு பூண்டை எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் அதிகமாக பல்லி நடமாட்டம் இருக்கும். குறிப்பாக வெயில் காலத்தில் ரொம்பவே தொந்தரவாக இருக்கும். நம்ம கிச்சனில் சமைச்சிட்ருக்கிற டைமில் பல்லி அடிக்கடி வந்துச்சுன்னா சமைக்கும் போது ரொம்பவே பயமாக இருக்கும். அதனால உங்களோட அடுப்புக்கு மேலே இது போல் பூண்டை வச்சு விட்டுருங்க. அடுப்புக்கு அடியிலையும் வச்சு விட்டுருங்க. இதோட பூண்டோட நெடிக்கு காப்பி பொடியோட நெடிக்கு ஒரு பல்லி கூட உங்கள் வீட்டுக்குள்ளே கிச்சனுக்குள்ளே இருக்காது. மீதி இருக்கிற எல்லா பூண்டையும் பல்லி நடமாட்டம் இருக்கிற இடத்துல வச்சு விட்டுருங்க. இப்போ ஊக்கில் மாட்டியிருக்கிற பூண்டை எங்கே வைக்கணும்னு சொல்கிறேன். நம்ம வீட்டில் அரிசியில் வண்டு புழு பூச்சி வந்துருச்சுன்னா அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அதை ரொம்ப டக்குன்னு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ண வேண்டிய அரிசிக்கு நடுவில் அந்த பூண்டு பற்களை வச்சு விட்டுருங்க. இது போல் வச்சு விடும்போது அரிசிக்குள்ளே இருக்க அந்த வண்டு புழு பூச்சி இந்த பூண்டு காப்பித்தூளோட வாடைக்கு அப்படியே தட்டை விட்டு வெளியில் ஓடி வந்துடும். இதனால ரொம்ப குயிக்காக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இதை நம்ம இது போல் ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். கேப் விட்டு மூடுங்க. அப்போ தான் அந்த பூச்சிகள் வெளியில் வர்றதுக்கு வசதியாக இருக்கும். இதை நம்ம வீட்டை விட்டு வெளியில் வெயில் படாத இடத்துல செய்யுங்க. வெயில் பட்டால் அரிசி வீணாக போயிடும். இது போல் செய்யும்போது அரிசியில் வண்டு புழு பூச்சி இருக்கவே இருக்காது. இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, நம்ம வீட்டில் காலையில் அவசரமாக idly ஊற்றிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அந்த idly யை சூடாக எடுத்து வைப்போம். இந்த idly யை சூடாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா இந்த idly அப்படியே அந்த தட்டில் ஒட்டி பிடிச்சிக்கும். அதை தவிர்க்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு டிப்புங்க. நீங்கள் idly தட்டை எடுத்துகிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. idly தட்டை இது மாதிரி நம்ம சிங்க் ஏரியா பக்கத்தில் எடுத்துகிட்டு அதில் இருக்கிற பைப் தண்ணியை எடுத்து அந்த idly தட்டோட அடி பகுதியில் இந்த மாதிரி தண்ணியை நல்லா ஊற்றி விடுங்க.
இப்போவே இந்த தட்டோட சூடு அழகாக குறைஞ்சிருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு idly எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட அந்த idly தட்டில் ஒட்டாது. சூடாக இருக்கிற idly தட்டுலேருந்து இட்லியை வேஸ்ட் ஆகாமல் பிரித்து எடுக்க இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.